Welcome to the world of fun with SV channel. என்னடா ரொம்ப நாள் ஆளே காணா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டேங்க. அந்த வார்த்தை கூட வாயில் வர மாட்டேங்குது. சோகத்துக்குள்ளே மூழ்கிட்டேன். ஏன்னா ஒழுங்காக வியூஸ் வர மாட்டேங்குது, வீடியோ பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது. சரிடா இப்போ ஏன் வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, cricket24ல் கெரியர் மோடு ப்ளே பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதுவும் IPL play பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து ராஜஸ்தானுக்காக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, 14 மேட்சுங்க, 14 மேட்ச்சு விளாண்டு ஒரு 943 ரன் என்னமோ அடிச்சிட்டேன். என்னடா இவ்வளோ ரன் அடிச்சிட்டோமே. IPL வந்து ஹையஸ்ட்டு ஸ்கோர் வந்து விராட் கோலி 16 மேட்ச்சில் 973 ரன் அடித்தார். ஆர்சிபிக்கு 2014 அப்போ அடித்தார். அவரோட அந்த ரெக்கார்டை நம்ம பீட் பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஐடியா. அவர் அங்கே ரியலில் பண்ணிகிட்ருக்காரு, நம்ம ஒரு ரீலில் பண்ணி அதை முடிப்போமே, ஒரு ரெக்கார்ட் பண்ணுவோம்னு ஒரு சின்ன ஆசை. அதை அப்படியே எடுத்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படிங்கிறோம், பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதை என் மூளை சொல்லிகிட்டு இருந்துச்சு. அதான் இந்த வீடியோ. இப்போ குவாலிஃபைல நம்ம இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஆர்சிபிக்கும் நமக்கு மேட்ச்சு. பேட்டிங்கில் வந்து நான் 14 மேட்ச் விளாண்டு 946 ரன் அடிச்சிட்டேன். இன்னும் எனக்கு அங்கிட்ட 4 மேக்ஸில் கொஞ்சம் வீக்கு தான். எழுபத்தி சி சாரி ஐயோ மறந்து வச்சேன் மேக்ஸு.
எனக்கு மேத்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேத்ஸ் வந்தது.
அதான் 27 ரன்னு அடித்தா டை, 28 அடித்தா அவர் வந்து ஒரு ரன்னில் பீட் பண்ணிடுவேன். இப்போ அதனால தான் இந்த மேட்சை இப்போ விளாட போகிறோம். அவர் 16 மேட்ச்சு, நான் 14 மேட்ச்சு தான் விளாண்டுருக்கேன். நெக்ஸ்ட் அடுத்த மேட்ச்சு 15 மேட்ச்சு. அந்த 15 மேட்ச்சுக்குள்ள நான் வந்து முடிச்சிடணும். ஹையஸ்ட்டுக்கு ஒரு 148. ஓகேங்க, இப்போ மேட்ச்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சின்னசுவாமி ஸ்டேடியத்தில் நெருப்பெல்லாம் பறக்குது. ராஜஸ்தான் விஎஸ் ஆர்சிபி. நம்ம ராஜஸ்தானுக்காக ப்ளே பண்ணுறோம். இப்போ டாஸுக்கான நேரம். நம்ம தான் காயினை சுண்டி விட்றோம். ஆர்சிபி ஹெட்ஸ் கேட்டிருக்காங்க. யார் டாஸை வின் பண்ண போகிறோம்? ஆர்சிபி தாங்க வின் பண்ணியிருக்காங்க. பேட்டிங்கா பவுலிங்கான்னு தெரியல. நம்ம எது கிடச்சாலும் ஓகே. பேட்டிங்க சூப்பர். அவங்க பேட்டிங் எடுத்திருக்காங்க. இதில் இந்த மேட்ச்சு முக்கியமானது. ஒன்று ரெக்கார்டை வந்து பீட் பண்ணணும், இன்னொன்று மேட்சை ஜெயிக்கணும். நம்ம இந்த மேட்ச்சில் வந்து பவுலிங்கை ஸ்கிப் பண்ணிடுவோம். நம்மளோட டார்கெட் வந்து அந்த ரெக்கார்டு, அப்புறம் ரெக்கார்டு தான் முக்கியமாக, அதை பீட் பண்ணணும்.
ஓஹோ, 139 ரன் அடித்தாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு தேவை 20, மறந்து போச்சே, 28 ரன்னு. 28 ரன் அடித்தா ரெக்கார்டு பீட் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி ஒன்று மறந்துட்டாங்க, பேட்டிங் ஆர்டர் சேஞ்ச் பண்ணணும். ஹரிஸ் ராஃப் அவுட் ஆகிட்டாரு. அவர் பவுலரு, அவர் ஓப்பனிங் பண்ணி என்ன பண்ண போகிறாரு? நம்ம இறங்கிட்டோங்க. இறங்கியாச்சு. பொறுமையாகவே விளாடுவோம். ஆனால் உங்களுக்கு அந்த சாம்பிள் வேறு காமிக்கணும். ரெண்டு வேணாங்க. கே ராம் பிரசாத் இருக்கார்ல, யாருன்னு தெரில, ஆனால் சூப்பராக பவுலிங் போடுவார். இவர் ஓவரில் நான் அதிகமாக அவுட் ஆகிருக்கேன். 28 ரன் அடித்தா சீசனோட டாப்பில் நம்ம இருக்கலாம். ஒரு ரெக்கார்ட் பண்ணலாம், பார்ப்போம். ரெக்கார்ட் பண்ணுறோமா இல்லை முடிவுக்கு வருதா? அச்சோ சார், இந்த ராம் பிரசாத்தோட ஓவரில் அடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. 28 ரன்னு தான். ஓ, வீடியோ ரெக்கார்ட் பண்ணும் போது பண்ணாமல் இருக்கும்போதெல்லாம் ஈஸியாக 6 4ன்னு வந்துட்டு கிடந்துச்சு. ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு பயம் இருக்குங்க. முக்கியமான ரெண்டு விஷயம், ஒன்று ரெக்கார்ட் பண்ணணும், இன்னொன்று இந்த மேட்சை கண்டிப்பாக ஜெயிக்கணும். இதுக்கான ஒரு டிப்ஸை நான் சொல்கிறேன். எப்படி இந்த ஹார்டில் எப்படி 6 அடிக்கிறேன்னு நான் சொல்கிறேன். இவர் பாலில் அடிக்க முடியாது, இவர் பாலை ஓவரை முடிச்சிடுவான் ஃபஸ்ட்டு. ஒன்றும் இல்லைங்க, 4ஓ 6ஓ இது எப்படின்னா அந்த பாலு குத்துறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி நம்ம வச்சோம்னா அது 4 ஈஸியாக போகும், இல்லைன்னா 6 ஈஸியாக போகும். அதே தான் அந்த பால் குத்துறதுக்கு அந்த குத்தும் போது ஒரு செகண்ட் முன்னாடி நம்ம அடிக்கணும். பேட்டை விடணுமா, அது லாஃப்டில் தூக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை தட்டி விட்டாலும் பரவாயில்ல. அதை பண்ணோம்னா ஈஸியாக வந்து நம்ம 6 இல்லை 4 போவோம். அதே நம்ம கொஞ்சம் மீடியம் வச்சு விளாடும்போது வந்து கரெக்டாக குத்தும் போது நம்ம அடிக்கணும். அதான் நான் இந்த இதை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. அதே தாங்க இதைத்தான் நான் பண்ணேன். வந்து குத்துறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி அடித்தேன்.
அதனால் 6 போச்சுங்க. 16 ரன்னா, 16 ரன்னில் இருக்கோங்க. ரெக்கார்டை பீட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆஹா ஹா ஹா ஹா, இந்த பாலை தொடவே கூடாதுங்க, டேஞ்சர் பாலு. ஒரு ஐபிஎல் சீசனில் அதே தாங்க 6ங்க. ஒரு ஐபிஎல் சீசனில் அதிக ரன் அடித்தது யாருன்னா விராட் கோலி. 973 ரன் அடித்தார் 16 மேட்ச்சில். இப்போ அவரோட ரெக்கார்டை நம்ம பீட் பண்ண போகிறோம். இது ஒன்றும் ரியல் கிடையாது, யாரும் ஆர்சிபி ரசிகர்கள் யாரும் வந்து கடிக்க வேணாம். இது சும்மா ஒரு ரீல், இது வந்து நடக்காத ஒன்று. நடக்கலாம், ரியலில் வந்து நடக்கலாம், ஆனால் நம்ம நடத்த முடியாது. வரோம் யங்ஸ்டர் நிறைய பேர் இருக்காங்க. சூரியவன்சி ராஜஸ்தானுக்கு ப்ளே பண்ணுறாரு, அவர் சூப்பராக விளாண்டுக்கிட்டு இருக்காருங்க. அவர் ஒரு ஹீரோவாக மாறினாங்க. Okay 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 okay, 3 வேணும் 3 வேணும் வேணும். 26ங்க. ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்கோங்க. 27 அடித்தா ஈக்குவல், 28 அடித்தா ரெக்கார்டு பீட்டுங்க. பயமாக இருக்குங்க. ஏன் பயப்படணும், இது சும்மா ரீல் தானே. என்ன இது ஒய்டா போடுறாரு? ஒய்டு இல்லையா? ஒய்டு இல்லை. பக்கத்தில் நெருங்கிட்டோம். அதே தாங்க, அதான் சரி ரெக்கார்டுங்க. ரெக்கார்டு இல்லை, சாரி. ஈக்குவலாக இருக்காங்க. அவரும் 973 அடிச்சிருக்காரு விராட் கோலி, நம்மளும் 973 அடிச்சிருக்கோம். ஆனால் ஒரு சின்ன மாற்றம் என்னென்னா, அவர் 16 மேட்ச்சு, நம்ம 15 மேட்ச்சு. இந்த ஒரு ரன்னுங்க, ஒரு ரன்னில் அவரை நம்ம பீட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ ரன் அடிச்சேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஒரு ரன்னு நல்லா கவனிச்சுங்க. அவர் 16 மேட்ச்சு, நம்ம 15 மேட்ச்சு. ரெக்கார்டு புரோக்கனுங்க. நம்ம ரெக்கார்டு பண்ணியிருக்கோம். 974 ரன் அடிச்சுட்டாங்க. இந்த ஒரு ரன்னோட நம்ம ஹையஸ்ட், ஒரு ஐபிஎல் சீசனில் நம்ம ஹையஸ்ட்டு ஸ்கோர் அடிச்சிருக்கோம், 974 ரன்னு.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிக்ஸாக பறக்க வைக்க போகிறோம். ஒரு நிமிஷம், இன்னும் அதை நம்ம பண்ணலைன்னு நினைக்கிறேன். பண்ணிட்டோமா பண்ணலையா? பண்ணலங்க. ஐயோ, இன்னும் 2 ரன் தேவைப்படுதுங்க. ஐயோ, கரெக்டாக கணக்கு தப்பாக அடிக்குது. மேக்ஸில் நான் ரொம்ப ரொம்ப வீக்குங்க. இன்னும் நம்ம அந்த ரெக்கார்டை பண்ணலன்னு நினைக்கிறேன். ஆஹா, ஒரு 4 ரன்னு போச்சுன்னா இப்போ நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோமா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு 30 ரன் அடிச்சிட்டா போதுங்க. அதுக்கப்புறம் செலிப்ரேஷன் பண்ணிக்கலாம். செலிப்ரேஷன் பண்ண வேணாம், லைட்டாக விட்டுறலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ டை ஆகிட்டோம்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன பேசுறதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா சொதப்பிட்டேன். 28. இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் ரெக்கார்டை ப்ரோக்கன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ப்ரோக் பண்ணிட்டேன் ரெக்கார்டை. அது எனக்கு தெளிவாக தெரிய மாட்டேங்குது. எனக்கு 30 அடிச்சதுக்கப்புறம் நான் செலிப்ரேட் பண்ணிக்கிறேன். ஓ, இப்போ நான் கான்ஃபிடன்ஸாக சொல்கிறேங்க, கிங் விராட் கோலியோட ரெக்கார்டை நம்ம ப்ரோக் பண்ணிட்டோம். இப்போ தான் நம்ம ஒரு சீசனில் ஹையஸ்ட் ஸ்கோர் நம்ம அடிச்சிருக்கோம். இதுக்கப்புறம் மேட்ச் என்னன்னு பார்ப்பீங்க. அதே தாங்க, நம்ம வந்து 1000 அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் ரன்னு தேவைப்படுதுங்க. 1000 அடிக்க இன்னும் ஒரு 20 ரன் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். 50 போட்டோம்னா 1000 அடிச்சிடலாம். அதே தான். ஆட்டம்.
ஓகே, மேட்சை முடிச்சிட்டோம். அதே தான் 946 ப்ளஸ் ஒரு 55, 46 ப்ளஸ் ஒரு 55. ஓஹோ, 1000 ரன் அடிச்சிட்டோமா? 1000 ரன் அடிச்சிட்டோங்க நம்ம. இது வந்து குவாலிஃபை, சாரி, இது வந்து லீக் மேட்ச்சு. 14 மேட்ச்சில் 946 ரன். இது குவாலிஃபை 1ல் நம்ம அடித்தோம் 50. மறுபடியும் பல்புங்க. இதான் நம்ம சாரி 36 ரன்னு. ஸோ 946 ப்ளஸ் 36 அதே தான். அந்த ஆறை தூக்கி இதில் போட்டால் 52. எஸ், 56 ப்ளஸ் இந்த கணக்கில் வீக் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது? 946 ப்ளஸ் 36 இதை கூட்டினோம்னா 982 நம்ம அடிச்சிட்டோம். ஸோ கிங் கோலியோட ரெக்கார்டை நம்ம பீட் பண்ணியாச்சு. இதை கூட்டி பார்த்துக்குங்க, இதுதான் கணக்கு கரெக்டு. 15 மேட்ச்சில் நம்ம 982 அடித்தோம். ஸோ இப்போ கூகுளில் நம்ம பேரை சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களை நான் வந்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். வேணா இன்னொன்று பண்ணட்டுமா? இந்த ஃபைனலை யார் ஜெயிச்சான்னு நான் வேணா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கட்டுமா? வேணும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு ஆள் கமெண்ட் பண்ணாலும் நான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். Thank you.